நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 11 முதல் 17 வரை உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நமது வாழ்வின் துன்ப வேளைகளில் இறைவனின் உடனிருப்பு நம்மோடு இல்லை என்று நினைக்கிறோம். அதற்கு பதில் மொழியாகத்தான் இன்றைய வாசகம் அமைந்திருக்கிறது. நற்செய்தியிலே நயின் என்னும் ஊரில் இருந்த கைம்பெண்ணின் மகனை உயிர் பெற்றெழ செய்து அத்தாயிடம் ஒப்படைக்கிறார். அழாதீர் என்று சொல்லி அவர்களது கண்ணீரை மாற்றுகிறார். ஆனால் நமது வாழ்வின் துன்ப வேளைகளில் வெகு சமீப காலத்தில் பேரிழப்பு ஏற்பட்ட வயநாட்டில் இறந்தவர்கள் என இந்நிகழ்வையெல்லாம் என்னவென்று சொல்வது? இயேசுவின் உடனிருப்பு அங்கு இல்லையா என்று கேள்விகள்தான் நம்மை மிகவும் வாட்டுகிறது. ஏன் இவ்வாறு நடந்தது? இயேசுவே, உமக்கு எங்கள் மீது இரக்கம் இல்லையா என்று வருத்தத்தில் நாம் நமது சஞ்சலங்களை எழுப்பினாலும் இறை விசுவாசத்தில் நாம் ஓய்ந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனதை பாதிக்கின்ற சூழ்நிலையானாலும் இறை விசுவாசத்தோடு அச்சூழ்நிலைகளின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று சிந்திப்போம். இன்றைய நற்செய்தியின் வழியாக திரு அவை நமக்கு சொல்வது, இறைவனது பேரன்பும் பேரிரக்கமும் எப்போதும் நமக்கு இருக்கிறது. இந்த வசனத்தை மீண்டும் வாசிப்போம். இயேசு அத்தாயை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்கிறார். அருகில் செல்கிறார், தொட்டு பேசுகிறார். அதே வார்த்தைகளை நமக்கும் சொல்கிறார். அழாதீர்கள், எனது பேரன்பும் பேரிரக்கமும் உங்களுக்கு என்றும் உண்டு என்கிறார். இந்த பேரிரக்கம் கம்பேஷன் என்ற லத்தீன் வார்த்தைக்கு டு சஃபர் வித் என்ற பொருள் இருக்கிறது. ஆகவே இயேசு இரக்கம் கொண்டு என்று நற்செய்தியில் வரும் வசனம் அப்பெண்ணின் துன்ப வேளையில் உடன் இருந்தார் என்பதை குறிக்கிறது. அவரும் அத்துன்பத்தில் பங்கு கொண்டார் என்பதையும் சுட்டி காண்பிக்கிறது. ஏதோ மூன்றாவது ஆளாக அல்லாமல் நம்மோடு கூட துன்பத்தில் அவரும் பங்கெடுக்கிறார். கிராமங்களில் ஒரு வழக்கம் உண்டு. இறந்தவர்கள் வீட்டிற்கு மற்றவர்கள் வருகின்ற பொழுது அவ்வீட்டு ஆட்களின் கைகளை தடவி ஆறுதல் சொல்லிவிட்டு உள்ளே செல்வார்கள். இந்த செயல் நானும் உனது துன்பத்தில் உனது சோகத்தில் பங்கெடுக்கிறேன் என்பதை குறிப்பதாகும். மனிதர்களாகிய நாமே இவ்வாறு தெரிவிக்கின்றோம் என்றால் இறைவனது உடனிருப்பு நமக்கு இல்லாமல் போய்விடுமா? ஆக நாம் துன்பப்படும் போது இயேசுவும் துன்பப்படுகிறார். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்று சொல்வது போல நமக்காக இயேசு வருத்தம் கொள்கிறார். அவரை பிரித்து பார்க்க வேண்டாமே. அவர் நமது துன்ப வேளையில் உடன் இல்லை என்று அவரை மாற்றான் போன்று தள்ளிவிட வேண்டாமே. நமக்காக வருந்தும் ஏங்கும் இயேசுவின் மனநிலையையும் புரிந்து கொள்வோம். இரண்டாவது சிந்தனையாக, இறப்பு என்றாலே யாராலும் ஈடு செய்ய இயலாத இழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனால் இயேசு நமக்கு நற்செய்தியின் வழியாக அழாதீர்கள் என்று சொல்வதன் அர்த்தம், இவ்வுலகத்தில் நாம் அழுகிறோம், ஆனால் நமது நிலையான வாழ்வில் இப்படிப்பட்ட அழுகை என்பது இருக்காது. அங்கே துன்பமும் வருத்தமும் என்றும் இருக்காது. அப்படியென்றால் நமது நிலைவாழ்வான விண்ணகத்தில் இறந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையான விண்ணக வான்வீட்டில் இறப்பு என்பது எப்போதும் கிடையாது, என்றென்றும் நிலையான வாழ்வே என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறார். We are the people of the eternal life. நாம் நிலைவாழ்வுக்குரியவர்கள் என்பதை இப்பகுதியின் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார். இத்தகைய சிந்தனையோடு இவ்வுலக இறப்பு, துன்பம், வருத்தம் ஆகியவற்றை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்கிறார். இச்சூழ்நிலைகளில் இறை விசுவாசம்தான் நம்மை வழிநடத்த வேண்டும். இறப்பு, இழப்பு, சோதனை, துன்பம் போன்ற இருளான வேளைகளில் வெளிச்சமாக இறை விசுவாசம் நம்மை வழிநடத்த வேண்டும். அந்த இறை விசுவாசம் என்ன? அதுவே இறை உடனிருப்பு. எக்காலத்துக்கும் நம்மோடு இருக்கிறது என்பதை இயேசு நமக்கு சொல்லுகிறார். இயேசுவின் பெயருக்கு அர்த்தமே கடவுள் நம்மோடு என்பதுதானே. நமது சிந்தனைகளில் நமக்கு தான் தெளிவு வேண்டும். இதனால் அனைத்து துன்பங்களும் மறைந்துவிடும் என்பதல்ல, சரியான புரிதல்களோடு நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதே ஆகும். மூன்றாவதாக, இழப்பு மற்றும் நமது துன்ப வேளையில் நாம் தனியாட்கள் அல்ல, மாறாக திரு அவை நம்மோடு இருக்கிறது. அதனை தான் நற்செய்தியில் வாசிக்கிறோம். அவ்வூரை சார்ந்த பெருந்திரளான மக்களும் அத்தாயோடு இருந்தனர் என்று. ஆக கிறிஸ்துவ சமூகமாகிய நம் ஒவ்வொருவரின் கடமை நமது உடனிருத்தலை இயேசுவோடு இணைந்து தேவையில் இருப்போருக்கு வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் திரு அவையினர் நாம்தான், நாமே தான் அந்த திரு அவையினர். எனவே இயேசு நம்முடன் இருக்கிறார், அவரை சார்ந்த நாமும் உடன் இருக்கிறோம். இயேசு நம்மோடு தனிப்பட்ட விதத்திலும் உடனிருக்கின்றார். கிறிஸ்துவ சமூகமாகிய நம் ஒவ்வொருவரின் வழியாகவும் உடனிருக்கிறார். I am with you, we are with you forever. நான் என்றும் நாங்கள் என்றும் உங்களோடு இருக்கிறோம் என்று இயேசு தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கிறார். நாமும் கூட திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் சொல்வது இதுதான். குருவானவர் நம்மை பார்த்து ஆண்டவர் உம்மோடு இருப்பாராக என்று சொல்லுகின்ற பொழுது நாம் அனைவரும் சேர்ந்து உம் ஆன்மாவோடும் இருப்பாராக என்று சொல்லுகிறோம். ஆனால் சில வேளைகளிலே உம் ஆன்மாவோடும் இருப்பதாக என்று ஒரு பொருளை கொடுப்பது போல் சொல்லிவிடுகிறோம். இனியாவது தெளிவாக உச்சரித்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை குருவானவரோடும் இருக்கட்டும் என்று சொல்லி உமது ஆன்மாவோடும் இருப்பாராக என்று உச்சரித்து பழகுவோம். ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவின் உடனிருப்பை துன்ப வேளையிலே உணருவோம். அவரோடு இணைந்து மற்றவர்களுக்கும் தெரிவிப்போம். இதற்கான வரத்தை இன்றைய நாளிலே சிறப்பாக இறைவனிடத்திலே வேண்டுவோமா?
இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
உண்மையான உறவுகள் உதயமாகிடவே உன்னத தேவனின் உறைவிடம் வருவோம். பணிவிடை பெற அல்ல பணியை ஆற்ற வந்த பரமனின் பாசத்தை உணர்ந்திட வருவோம். உண்மையான உறவுகள் உதயமாகிடவே உன்னத தேவனின் உறைவிடம் வருவோம். பணிவிடை பெற அல்ல பணியை ஆற்ற வந்த பரமனின் பாசத்தை உணர்ந்திட வருவோம். அவரே நம் குயவர், நாமோ மண்கலயம். அவரே நம் குயவர், நாமோ மண்கலயம். அவரது கரங்களால் வனைந்திடும் மனிதராய் இணைந்திட மகிழ்ந்திட ஒன்றாய் கூடி வருவோம், இறைவனின் அகில சாட்சியாவோம். ஒன்றாய் கூடி வருவோம், இறைவனின் அகில சாட்சியாவோம்.